வணக்கம். சரி, நாம் இப்போ நான்காம் வகுப்புல கணக்கில் வடிவியல் பார்க்கலாம். சரியா? வடிவியல்ல நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து என்ன பார்க்க போறோம்னா வட்டத்தின் பண்புகள்னு இருக்கு. நாலாம் பக்கம் வட்டத்தின் பண்புகள்னு இருக்கு. அதுல இருக்கிறத வந்து நம்ம என்ன பண்ணலாம் இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வட்டமான பொருள்களை கொண்டு வட்டம் வரைதல். ஃபர்ஸ்ட் வட்டமான பொருள் என்னன்னு பார்த்துடலாம். இது வந்து கேஸ்கெட் குக்கர். இது எப்படி இருக்குது? ரவுண்டா. ரவுண்டான்றதுக்கு தமிழ் என்ன? ஆ, வட்டமா இருக்குது. இந்த திசை காட்டும் கருவி எப்படி இருக்குது? தமிழ்ல சொல்ல. ஆ, வட்டமா இருக்கு. இந்த ரெண்டு ரூபா, ஆ, இந்த தைல டப்பா, சரி, இது ஃபேன் மூடி, ஆ ஆ, இதெல்லாம் வட்டம். அப்ப இப்ப வட்டமான பொருளை கொண்டு நம்ம என்ன பண்ணணும்? என்ன வரைய சொல்றாங்கன்னா வட்டம் வரைய சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணணும்? இந்த பொருளை எடுத்து இப்படி அழுத்தி பிடிச்சிக்கின்னு என்ன பண்ணணும்? இப்படி வட்டம் வரையணும். வட்டம் வந்துச்சா? ஆ, இந்த கேஸ்கெட்ல வரையறோம். அது வரையலாமா? கேஸ்கெட் இப்படி பிடிச்சிக்கணும். இப்படி என்ன பண்றோம்? வரைகிறோம். இங்க ஒரு வட்டம் வந்துச்சு. சரி, இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? வட்டம் வரையலாம். இப்படி அழுத்தி பிடிச்சிக்கிட்டு என்ன பண்ணலாம்? வட்டம் வந்துச்சா? அதே மாதிரி இதை வச்சுட்டு குட்டியா என்ன பண்ணலாம்? வட்டம் வரையலாம். வந்துச்சா? அப்போ இதே இதே மாதிரி என்ன பண்ணலாம்? நீங்க ஒரு ரூபா உங்ககிட்ட என்னென்ன கிடைக்குதோ அதை வச்சு என்ன பண்ணலாம்? வட்டத்தை வரையலாம். சரியா? வரைவீங்களா? சரி, இப்ப நான் வட்டம் வரைஞ்சேன் இல்லையா? இதே மாதிரி நீங்க வட்டம் வரைவீங்களா? இப்ப வரைஞ்சி காமிக்கிறீங்களா போர்டில்? சரி, இதை அழிச்சிடுறேன். யாரு முதல்ல வர்றது? வாங்க, வந்து வரையலாம். Very good. அடுத்து யார் வர்றது?
Very good. அடுத்து யார் போடுறீங்க? பிடிக்கிறதுக்கு என்ன கூப்பிட்டுக்குங்க யார் வேணா.
சார் பூஜை.
சூப்பர். ஆ, very good. இப்போ இப்போ நீங்கள் இங்கே போர்டில் வந்தீங்க இல்லையா, இதே மாதிரி வீட்டில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா, வீட்டில் இருக்கிற டப்பா, வீட்டில் இருக்கிற டம்ளரு, இதெல்லாம் வச்சு நாளைக்கு என்ன பண்ணுறீங்க? வட்டம் வரைஞ்சிட்டு வருவீங்க. வரைஞ்சிட்டு வருவீங்களா? ஆ, கட் பண்ணு.